வந்து பார்க்கும்போது இந்த வண்டியில் வரும்போது ஃபஸ்ட்டு பேஜ் லாஸ்ட்டு பேஜ் படிச்சுட்டு அப்புறம் அதை பேசுகிறவங்க கிட்டலாம் ஒருங்கிணைஞ்சு பண்ணி அப்புறம் புக்கை ரிலீஸ் பண்ணுற ஆள் கிடையாது நான். ஒருத்தவங்க நூலை கொடுத்தாங்கன்னா ஃபஸ்ட் தயக்கத்தோட வாங்கினேன், சார் நான் வரணுமா சார், ஏன்னா புக்கு முடிக்கணுமே அப்படின்னு ஒரு டாஸ்க். அந்த டாஸ்க் வந்து அது ஏன் டாஸ்க் சொல்கிறேன்னா, நூல் படித்து முடிப்பது வந்து அது ஒரு உரையாடல். என்னென்னா எழுத்தாளருக்கும் உங்களுக்கும் உள்ள உரையாடல் அது. அந்த உரையாடல் வந்து ரொம்ப டீப்பாக போனால் தான் அந்த நோக்கம் புரியும், அதோட வெளிப்பாடு தெரியும், பல சிந்தனைகள் உருவாக்குறதுக்கான தளம் அமையும். அதுவும் இப்போ இருக்கிற சூழலை வந்து படிக்கிற பழக்கமே போயிடுச்சு, யாருமே படிக்கிறதே கிடையாது. எல்லாம் இன்ஸ்டா சமூகமாக இருக்குமா, இன்ஸ்டா ரீல் மாதிரி ஃப்ளிப் பண்ணிகிட்டே போகிறோம். சார் ஒரு இரநூத்தி ஐம்பது நூ பேஜஸ் உள்ள ஒரு நூலை கொடுத்து இப்போ இருக்கிற வண்டி மேலே ஏறி டாட்டா காமிக்கிற தம்பிங்களை கூப்பிட்டு, தம்பிங்களா இது அருமையான நூல், இதை படிங்க அப்படின்னு சொன்னால் என்ன சார் அப்படின்னு பார்க்குறேன். இப்போ எங்களோட இளைஞரணி பயிற்சி பாசறை எங்கள் எல்லாம் பண்ணிட்டப்போ ஒரு இளைஞருக்குள்ள பயிற்சி பாசறையெல்லாம் பண்ணும்போது, சார் ஒரு மணி நேரம் இந்த சேரில் இதான் சார் என் வாழ்க்கையில் முதல் முறையாக உட்கார்றேன் சார் அப்படின்றான் நம்ம சம இளைஞர் சமூகம். ஏன்னா ஒரு மணி நேரம் மேலே அவர் உட்கார முடியல ஒரு சேர்னால. அப்போ திருமண நிகழ்வுலாம் போனால் என்னப்பா பண்ணுவேன்னா, சார் வந்துட்டு அப்படியே போயிடுவோம் சார், உட்கார முடியாது சார் ஒரு இடத்துலன்னு. ஒரு தம்பிங்கனால உட்காரக்கூட முடியல, ஆனால் அவங்க கையில் ஒரு நூலை கொடுத்து படிக்க வைக்கிறதுக்கான விஷயம் இருக்குது. அது ரொம்ப ரொம்ப அரிதான விஷயமா ஆயிடுச்சு. பள்ளிக்கூட படிப்பு அது கடமைக்குன்னா படிப்பாயிடுச்சு. சரி படித்தாதான் நாளைக்கு வாழ்வு, சரி இது ஃபோர்ஸ்ஃபுல் வெஞ்சர் ஆகிடுது. எட்டாம் வகுப்பில் உட்காந்து ட்ரிக்னாமெட்ரி அல்ஜிப்ரா போட்டு பிறகு பத்தாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்புனா ஃபிக்ஸடாக அவனோட வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கான படிப்பு முறைக்காக அந்த ஊன்றதுக்காக ஒரு ஃபோர்ஸ்ஃபுல் சிஸ்டம் ஆகிப்போச்சு. ஆனால் வரலாறு புரட்சி எல்லாமே நூல்கள் மூலம்தான் நடைபெற்றிருக்கிற இந்த அடிப்படை வந்து எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது அந்த அடிப்படையில் வந்து தமிழன் பிரபாகரன் வந்து ஒரு வரலாற்று கண்ணாடி மூலம் இந்த நூலை கொடுத்துருக்காரு. அந்த நூலை வந்து இங்கே வந்துக்கிறவங்கள படிக்கிறதுக்கான தூண்டுதல், to motivate to read this book, இங்கே வீடியோ கேப்சர் மூலம் இல்லை பார்க்க போகிற யூடியூப்பில் வழியாகவோ இல்லை காணொலி மூலம் பார்க்குறவங்களுக்கும் to stimulate people to read this book தான் என்னோடய பர்பஸ். ஏன்னா அந்த நோக்கத்தில் எனக்கு வந்து இவரது ரொம்ப பிடிச்சிருந்து காட்ஃபாதர் படம். நான் ஆக்சுவலாக ப இந்த மாதிரி எப்பிக்லாம் சினிமாவை பார்த்துருவேன், ஏன்னா ரெண்டரை ஹவரில் முடிஞ்சிடும்ல. ஒரு புக்கு நாவல் எடுத்தால் ரொம்ப நேரம் ஆகும். அதனால் காட்ஃபாதர் படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் புக்கை படிக்கிறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா காட்ஃபாதர் பார்த்துட்டுக்கப்புறம் மேக்கிங் ஆஃப் காட்ஃபாதர் வந்து பிரான்சிஸ் ஃபோர்ட் கொப்போலா வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், மரிய பூசோட நாவலை நான் என்ன பண்ணேன்னா, பெரிய புக்குக்கு மேலே ஒரு பெரிய புக்கை வந்து காப் பண்ணி ஒரு கார்ட்போர்டு மாதிரி உருவாக்கி அந்த மரிய பூசோ நாவலை அதில் பொருத்திக்கிட்டேன். பொருத்திக்கிட்டு ஒரு ஒரு பேஜையும் நான் வந்து திருப்பும் போது என்னோட ஸ்கிரிப்ளிங்ஸ், என் ஸ்க்ரீன் பிளே ஸ்கிரிப்ளிங்ஸை வந்து ஒரு ஒரு பேஜில் நான் எழுதிட்டு இருந்தேன். அந்த ஸ்க்ரீன் பிளே ஸ்கிரிப்ளிங்ஸ் தான் என்னோட காட்ஃபாதர் படத்துக்கான திரைக்கதை. அதே மாதிரி உங்கள் புக்கை நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிரிபிள் பண்ணிட்டேன் நான் ரெண்டு மூணு நாளில். ஏன்னா நீங்கள் ஒரு அருமையான ஒரு நெட்ஃப்ளிக்ஸ் சீரீஸ்க்கான கண்டென்ட்டை வந்து அழகாக இந்த நூலை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. எபிசோடாக எடுக்கிறதுக்கான கண்டென்ட்டை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அந்த கண்டென்ட்லாம் வந்து உங்களோட க்ரியேட்டிவிட்டி ஃபீல்டு வந்து நான் வந்து தலைவணங்குறேன். ஏன்னா ரொம்ப க்ரியேட்டிவாக இந்த நூலை வந்து போர் அடிக்காமல் சுவாரஸ்யமாக நம்மளை வந்து ஒரு நாலாயிரம் வருஷத்துக்கு நம்மளோட டைம் ட்ராவல் பண்ண வச்ச எழுத்தாளருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே அது டைம் ட்ராவல். அந்த டைம் ட்ராவலில் வந்து அவர் கிளவராக என்ன பண்ணிட்டாருன்னா, ஃபிக்ஷனை எடுக்கிறதுக்கு அது கிளவர் தான் சொல்லுவேன் நான். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு மதம் சார்ந்த விஷயத்தை பற்றி நீங்கள் பேச போகிறீங்க. அதாவது ஒரு மதம் சார்ந்தப்படுத்த விஷயமா இருந்தால் பரவாயில்ல, பல மதங்கள் சார்ந்த விஷயத்தை பற்றி பேசும்போது அதுக்கு உண்டான கிரிட்டிசிசம் வரும், அதுக்கு உண்டான அடிப்படைவாத கேள்வி எழுப்புற தோணும். இது நம்ம எழுத்தாளராக பண்ணால் பிரச்சனை. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், ரெண்டு இமேஜினரி கேரக்டர்ஸ் கொடுத்தா அது பேசுதுன்னு சொல்லி அது வழியாக பேச ஆரம்பிச்சிட்டார். அதுதான் அவரோட கிளவர்னஸ். அவர் வந்து அவர் பேசியிருந்தாருன்னா பிரச்சனை, இந்த புத்தகத்துக்கு தடையெல்லாம் வந்திருக்கும் உண்மையிலே. அது ஒரு தான் விளம்பரம் ஆகிடும். உண்மையிலே இந்த நூலை படித்தாங்கன்னா உண்மையிலே ஒரு ஒரு தரப்பினர் வர மூணு தரப்பினர் வந்து தலைவர் அடிக்க வந்துடுவாங்க. அதனால் கிளவராக அவர் என்ன பண்ணிட்டாருன்னா ஓநாயை உருவாக்கிட்டார். அதுக்கப்புறம் யூதாஸை ஒரு இமேஜினரி கேரக்டர்ஸை வச்சுக்க முறை வந்து நரேட்டிவ்ல சார் அவர் ரொம்ப கிளவராக பிளான் பண்ணி அந்த இந்த நரேட்டிவ் வச்சாதான் நம்ம வந்து எல்லாரையும் சாட முடியும்னு சொல்கிறதுக்கான ஒரு இமேஜினரி ஃபிக்ஷன் கேரக்டர்ஸை வச்சுட்டார். அந்த இமேஜினரி ஃபிக்ஷன் கேரக்டர்ஸ் வைக்கும்போது இங்கே ஒளி சார் சொன்னது போல் நிறைய சினிமாலாம் ஞாபகம் வருது. ஒரு சினிமா வந்து the man from எர்த்னு ஒரு படம். அந்த படம் வந்து ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ்குள்ளே நடக்கிற ஒரு டிஸ்கஷன் தான் படமே. அந்த காலேஜ் ப்ரொஃபஸர்ஸில் ஒரு ப்ரொஃபஸர் வந்து ஜீசஸ். அவர் வந்து ப்ரொஃபஸராக இருப்பார், ஆனால் அவர் டைம் ட்ராவல் பண்ணியிருப்பார், அவருக்கு சாவு இருக்காது. ஸோ வந்த ப்ரொஃபஸர்ஸ் எல்லாமே அவன் சொல்கிறது உண்மையா பொய்யான்னு என்ற டிபேட் தான் அந்த படமே.
ரொம்ப அருமையான படம். அவர் நாலாயிரம் வருஷம் ஜீசஸ் அவர் வாழ்நாளில் பிறந்து வளர்ந்து ஒரு காலேஜ் ப்ரொஃபஸராக இருப்பார் ஜீசஸ். ஆனால் அவர் உண்மையான ஜீசஸாக இல்லையான்னு பல்வேறு ப்ரொஃபஸர்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணுற விஷயத்தை தான் இன்றைக்கி வந்து யூதாஸ்ன்ற ஒரு கேரக்டரையும் ஓனாயோன்ற கேரக்டரையும் இவங்க ஒரு சாகா வரம் பெற்றவர்கள் என்ற ஒரு மித்தாலஜிக்கல் காம்பனண்ட்டை வந்து வச்சு இவர் நரேட்டிவ் ஆரம்பிக்கிறார். இதே நரேட்டிவ் தான் ஆனால் அம்பேத்கர் வந்து புத்தமும் தம்மம்ல வந்து யூஸ் பண்ணியிருப்பார். நிறைய பல்வேறு இந்த அல்ட்ரா லெஃப்ட் ஆளுங்களாம். ஆனால் அம்பேத்கர் வந்து ஏன் ஃபிக்ஷனை காம்பனண்ட் எடுத்திருக்கிறாருன்னு சில குறைபாடுகள்லாம் சொன்ன பாயிண்ட்லாம் இருக்குது. ஆனால் நான் அம்பேத்கருக்கு தெரியும் யாருக்கு நான் இந்த விஷயத்தை போய் கொண்டு போய் சேர்க்கணும்னா, புத்தம் தம்மமாக நான் செய்யலைன்னா எங்கள் மக்களை வந்து படிக்க வைக்க தூண்டணும்னா அதில் ஒரு ஃபிக்ஷன் எலிமெண்ட்டை நான் வைக்கணும்னு என்று ஒரு ஆந்த்ரபாலஜிஸ்டாக இருக்கிறவர் ஒரு ஃபிக்ஷன் ரைட்டராக இல்லாமல் தன் மக்களை படிக்க வைக்கிறதுக்காக நோக்கம் மட்டுமே யூஸ் பண்ணுறது தான் புத்தம் அண்ட் தம்மத்தில் வந்து சில புனைவுலாம் பயன்படுத்தி எழுதியிருப்பார். ஏன்னா காலகாலமாக புத்தர் வந்து அரசாணையில் உள்ள உட்காந்துட்டு இருந்தார். திடீர்னு ஒரு நாள் வெளியே வந்தார். வெளியே வந்ததுக்கப்புறம் அங்கே ஒரு இறப்பை பார்த்தாரு, ஒரு திருமணத்தை பார்த்தாரு, ஒரு பிறப்பை பார்த்தாரு. திடீர்னு புத்தஸ்தானம் வந்து கதை கட்டுறதை உடைக்கணும்ல. அப்போ கதை கட்டுற உடைக்கும் போது தான் புத்தர் என்ன பண்ணுறாரு, புத்தரை வந்து சாக்கிய ரிப்பப்ளிக்கில் ஒரு ஒரு சீஃப்டனாக இருந்து அந்த ரிப்பப்ளிக் தலைமை தாங்கும் போது ரோகிணி நதி நீரில் சாக்கியர்களுக்கும் கௌலியர்களுக்கும் உள்ள நதிநீர் போராட்டம் ஆன பிறகு ஒரு நீருக்காக இனத்துக்காக ஏன்பா போர் செய்கிறீங்க அப்படின்னு புத்தர் ஆழமாக சொல்லி, ஏன்னா அதுக்கு முன்னாடியே அவர் தத்துவ ஞானியாகவே ஆயிட்டார் அவர். அந்த அந்த அடிப்படையில் வந்து மனிதநேயம் அடிப்படையில் ஒரு நதிநீருக்காக நீங்கள் வந்து உயிர் கொள்கிற ஒரு போரை ஈடுபடக்கூடாதுன்னு சொல்கிற நோக்கத்துக்காக அப்புறம் சாக்கியர்களாக சேர்ந்து நீ சாக்கிய இனத்தை சேர்ந்தவன், நீ எங்களுக்காக பேசாமல் அங்கே நீ என்ன பண்ணிட்ட, நீ நீ மனிதநேயம் பேசிட்ட, நீ தயவுசெய்து கிளம்பி போப்பான் என்ற சொன்ன வரலாறு தான் புத்தர் வந்து வெளியில் போகிறார். அவர் அரசாணையை விட்டு வெளியே போகிறார். இந்த நெரேட்டிவை வந்து முதல் முதல் காலகாலமாக நமக்கு திணிக்கப்பட்ட பொய்களை உடைச்சார் அண்ணல் அம்பேத்கர் தான் ஒரு தடவை. அதுதான் புத்தம் தம்மத்தில் வந்து அவர் அழகாக அவர் வந்து இதே மாதிரி ஒரு ஒரு ஜெனர், ஒரு இமேஜினரி ஜெனர், கிரியேட்டிவ் ஜெனரை வந்து கொண்டு வந்து ஹிஸ்டரியை வந்து மக்களை வந்து எளிதாக புரிக்கிற புரிகிற தருணத்தில் வந்து கொண்டு வந்து சேர்த்தது தான் இன்றைக்கி அதே யுக்தியை தான் நம்ம எழுத்தாளர் வந்து இன்றைக்கி யூதர்களோட வரலாறை வந்து மிஸ்கின் படம் பேர் மாதிரி இருக்குல்ல, யூதாசு மோனாயம் மாதிரி அது மாதிரி ஒரு டாப்பிக்கை கொடுத்து உங்களை டெம்ப் பண்ணுறதுக்கான விஷயந்தான் பார்க்குறோம். இங்கே வந்து நரேட்டிவ்ல வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஓநாய் கேரக்டர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஓநாய் கேரக்டர் வந்து பயங்கரமான ஒரு உண்மையான கேரக்டர். நான் இப்படி தான்டா, நீ என்ன வேணால் என்ன வேணால் பேசிக்கோ, ஹிஸ்ட்ரியில் நான் தான் ஜெயிச்சிருக்கேன் எப்பொழுதும் அப்படின்னு சொல்கிற அந்த ஓநாய் கேரக்டர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் கேரக்டர். பாவம் யூதாஸ் தான் சார் ரொம்ப பாவம். அவன் அப்படி போகிறான் இப்படி போகிறான். யூதர்களோட தன்மையில் ட்ராவல் பண்ணும்போது யூதர்களோட பலவீனங்களை பற்றி பேசுறது, அவங்களோட சோகங்களை பற்றி பேசுறது, அது மீட்பு விஷயங்கள் பேசும்போது கடைசியில் ஓநாய் கேரக்டர் தான் வந்து ஸ்ட்ராங்காக ஒரே சார்ந்து நின்று கடைசி வரைக்கும் நிற்கிற விஷயங்கள் வந்து நீங்கள் அந்த அந்த டெம்போவை குறையாமல் அப்படியே நீங்கள் அந்த கேரக்டரை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க. படிக்கும் போது தோழர்களே, நம்ம வந்து ஒரு வரலாற்று நூல்களை படிக்கும் போதோ இல்லை இது மாதிரி நூல்களை படிக்கும் போதோ நமக்குன்னு உள்ள ஏற்கனவே இருக்கப்பட்ட சில சிந்தனைகள் வரும்ல, அந்த மாதிரி பல சிந்தனைகள் வந்து இந்த நூலை படிக்கும்போது வந்த தருணங்கள் இருந்தது. ஸோ அதனால் ஒளிவண்ணன் சார் சொல்கிற மாதிரி முழுமையாக சொல்லிட்டா நீங்கள் நூல் வாங்க மாட்டீங்கன்ற ஒரு அடிப்படை இருக்குல்ல, அதனால் சில ஸ்னாப்ஷாட்ஸ் மட்டும் உங்களுக்கு நான் வந்து ப்ரொவைட் பண்ணுறேன். படிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, மோசஸோட பிறப்பு வரும்போது என்ன கதை கட்டுறாங்கன்னா, அந்த இஜிப்சியன் மன்னனுக்கு ஒரு செய்தி போகுது, ஒரு குழந்தை பிறக்க போகிறான், உங்களோட வம்சமே காலியாக போகுது அப்படின்னு அங்கே இருக்கிற சாமியாருக்கெல்லாம் சொன்னோன்னே அந்த இஜிப்சியன் ஃபெரோ பேர் குறிப்பிடல வரலாறுலையே அவன் என்ன பண்ணுறான், எல்லா ஆண் குழந்தையும் போட்டு வெட்டுறான் அப்படின்னு சொல்கிற ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அது அந்த ஸ்னாப்ஷாட் ஆச்சா. அதே ஸ்னாப்ஷாட் தான் ஜீசஸ் பிறக்கும் போது அந்த ஷூட்டிங் ஸ்டார் வந்ததுக்கப்புறம் ஹெராட் கிட்ட போயிட்டு, பா ஒரு அரசு உங்களை அரசெல்லாம் தூக்கி தூக்கி போடுற அளவுக்கு ஒரு இறை தூதன், இறை இறைவனோட டிசெண்டன்ட் வர போகிறான், சன் ஆஃப் காட் இறங்க போகிற, உங்களெல்லாம் காலி பண்ண போகிறான்னு சொன்னோன்னே ஹீராட் வந்து அதே தான் போயிட்டு எல்லா ஆண் குழந்தையும் போய் வெட்டுறா அப்படின்னு சொல்ற அதே ஸ்டோரி தான் ஹீராட் ஜீசஸ்லேயும் வருது. நம்ம ஊருக்கு வந்தால் கிருஷ்ணன் பிறக்கும் போது இதே கதை தான். கம்சன் என்ன பண்ணுறாரு, எல்லா குழந்தைங்களையும் வெட்டுங்கடான்னு. அப்புறம் எல்லா நாளையும் அதே சீன் தான், எல்லா நாளையும் அதே மழை தான். இதை பெரியார் தாஸ் ஒரு தடவை கோட் பண்ணிருக்காரு, ஒன்றா உட்காந்து கதை எழுதியிருக்காங்களோ,
ஒரே கதை தான்.
ஒரே கதை தான், வெவ்வேறு ஃபார்மேட்டில் இருக்கோ அப்படின்னு அந்த அனாலிசிஸ் வந்து. ஏன்னா ஓநாயும் யூதாசும் ஓநாயும் படிக்கும்போது இந்த ஸ்க்ரீன் பிளே ரைட்டர்ஸ்லாம் ஒரு ஹீரோ வரத்துக்கு ஒரு பில்டப் கொடுக்குற ஸ்டோரி நரேட்டிவ் இருக்குல்ல, அந்த பில்டப் நரேட்டிவை வந்து அழகாக கொடுத்துருக்காங்க.
இவர் வரப்போறார், வரப்போறது மாதிரி ஒரு கமோஷன் நடக்குது, பல வில்லன்கள் வந்து வந்துட்டாங்க. அந்த மீண்டும் அந்த பில்டப் நரேட்டிவை வந்து அதை வந்து வாழ்வியலாக நம்மள எல்லாரும் நம்ப வச்சிருக்காங்க. அதுதான் பியூட்டியே. அதான் அவர் சொல்றாரு, இது எப்படி இந்த ஸ்ட்ரக்சர் ஸ்டோரிஸ் எல்லாமே உண்மையான ஒரு பகுத்தறிவு சிந்தனை உள்ள பார்க்குற பார்வைகளுக்கு நம்ம எப்படி நம்ப வைத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படை இருக்குல்ல. அதை நம்பி நம்ம வந்து பல உயிர்களை வந்து காலி பண்ணியிருக்கோம், க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஓநாய் மாதிரியே பேசுகிறேன் நான், நாஸ்தி பண்ணியிருக்கோம். கட்டுக்கதைகள் கொடுத்து கட்டுக்கதைகளை நம்மளை நம்ப வைத்து அந்த கட்டுக்கதை நியாயங்களை வந்து உட்கார்ந்து மக்களை வந்து வெகுஜன மக்களை, சராசரி மக்களை பகுத்தறிவு சிந்தனை இல்லாமல் தடுத்து அவங்கள வந்து மூளை சலவை செய்து அவங்களுக்கு வந்து ஒரு இனத்து மேலே ஒரு பற்றை வந்து அதிகப்படுத்தி அவனை வந்து என்ன பண்றது, மிருகத்தோட மோசமான ஒரு மனித வெறுப்புணர்ச்சியை வந்து ஊட்டி அதை வந்து தக்க வைத்து நாலாயிரம் வருஷமா தக்க வைத்து இன்னும் இப்போ இனப்படுகொலை பட வைக்கிற ஃபார்மேட்லாம் ஓநாய்க்கு ஹேட்ஸ் ஆஃப். அந்த அடிப்படை வந்து வந்தது. ஒரு இடத்துல வந்து அப்பப்போ ஹீரோ மூமெண்ட்லாம் இருக்குது. என்ன ஹீரோ மூமெண்ட்னா, ஒரு ஃபிக்ஸட் ரிலிஜன், வேற பர்பஸ்க்காக உருவான ரிலிஜன், அது ஸ்ட்ரக்சர் ஆகி ஸ்டிக்மெண்ட் ஆகி சடங்காக மாறி ரிச்சுவல்ஸாக மாறி அது வந்து வெகுஜன மக்களோட நிம்மதியை கெடுக்க அளவுக்கு போகும்போது அப்பப்போ ஒரு ரிபல் வந்து தோன்றது இருக்குல்ல, அந்த ஒரு ரிபல் தோன்றது இருக்குல்ல, அந்த ரிபல் தோன்ற படிவங்கள்லாம் தோழர் அழ அருமையாக ஸ்னாப்ஷாட் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஜீசஸோட வருகையை வந்து ஒரு என்ன சொல்றது, அவங்க சொன்ன கதைகளோட உங்க நரேட்டிவ் அருமையாக இருந்தது தோழர். இதிகாசங்களை விவிலியத்தில் எழுதின கதைகளோட தோழர் வந்து ஜீசஸ்க்கு கொடுக்குற ஒரு நரேட்டிவ் அவர் என்ன பண்றாருன்னா, தோழர் கூட சொன்னாங்க கலைஞரோட டாக்டர்னு. அப்போ ஜீசஸ் வந்து ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு. பெரிய சா சாலமனோட தேவாலயம், யூதர்கள் தேவாலயம் இருக்கு. தலை உள்ளே போகிறாரு. உள்ளே போனோடனே என்னடா தேவாலயத்துக்கு என்னடா நடந்துட்டு இருக்கு, கூத்துங்குமான்னு அடிச்சிட்டு இருக்கீங்க, வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க, இதுவா அவங்க மெசேஜ், சாட்டை வச்சு எல்லாம் சாத்து சாத்து அடிக்கிறார்ல, அந்த ரெபல் மூமெண்ட். அப்போ நினச்சி பாருங்க. அப்போ என்னது, இப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, இப்போ யாராவது ஒருத்தங்க ஏதாவது ஒரு என்ன சொல்றது, முத்தமிழின் கலைஞர்ல கோயில் கொடியவர்களின் கூடாரம் ஆயிற்றுன்னு என்ற வார்த்தையை அவர் இங்கே யூஸ் பண்றாரு, பராசக்தியை யூஸ் பண்றாரு இங்க தோழர். அந்த வேர்டை வந்து ஜீசஸ்க்கு பொருத்தி பார்த்து ஒரு மிலிட்டன்ட் ரிபல் லீடர் வந்து உள்ள போய், ஒரு ரிஃபார்மிஸ்ட் உள்ள போயிட்டு யூதர்கள் பண்ற சடங்குகளை வந்து கேள்வி எழுப்பி சாட்டையடி அடித்தவரை வந்து திணறி ஓடுறாங்க. ஓடி போய் போய் ரோமர்கள் போயிட்டு இவன் வந்தா நமக்கு பிரச்சனை, இவனை போட்டு தள்ளணும், இவனை க்ளோஸ் பண்ணணும் என்ற ஐடியாவை வந்து யூத குரு குருமா கு- குரு நம்பிக்கையில் உள்ள எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, யூத சாமியார் அனைவரும் ஜீசஸோட கொள்கை, அவர் என்ன சொல்றாரு, இந்த சடங்கு முறையை அகற்றுங்க, சமத்துவத்தை நோக்கி போங்க, மனித நேயத்தோட வாழ கத்துக்கன்னு என்ற சொல்ற செய்தியை வந்து அவங்களோட சித்தாந்தங்களுக்கு எதிர்ப்பா செயல்படுற நிலைதான் இந்நாள் வரைக்கும் எல்லா ரிஃபார்மிஸ்டுக்கும் நடக்கிற விஷயம். அந்த ரிஃபார்மிஸ்டுக்கு இருக்கிற விஷயம் இந்த பார்வை வந்து கொடுக்கும் போது அதே தான் தோழர் எழுத்தாளர் வந்து நபிகள் நாயகத்துக்கும் வச்சிருக்கார். அரேபிய நாட்டில் அரேபியர்களுக்கான ஒரு மார்க்கம் வந்து நொமாடிக்கா இருந்த ட்ரைபை வந்து கை கத்தியத்து வெற்ற ட்ரைபை வந்து ஒருங்கிணைத்து ஒழுங்குபடுத்தி சிவிலைஸ்ட் ஸ்ட்ரக்சரை கொண்டு வரத்துக்கு அந்த காலகட்டத்தில் அவங்க யாரா இருந்திருக்காங்க? பெரியார் டு the ஸ்கொயரா இருந்திருப்பாங்க. ஜீசஸும் பெரியார் டு the ஸ்கொயரா இருந்திருப்பார். காட்டு முராண்டி தனமான ஒரு வேட்கையில வந்து பகுத்தறிவு சிந்தனையோட தான் பேசி அவங்க நம்பிட்டு இருந்த எஸ்டாப்ளிஷ் ஸ்ட்ரக்சரை வந்து கேள்வி எழுப்பி புரட்டி போடுற விஷயங்களை வந்து அழகாக ஜீசஸ் என்ட்ரியும் நபிகள் நாயகம் என்ட்ரியும் அது ரொம்ப சுவாரஸ்யமா தோழர் வந்து இந்த புத்தகத்தில் வந்து கொடுத்து வந்திருக்கார். இன்னொன்று அடிப்படை என்னன்னா எக்ஸாடஸ். எக்ஸாடஸ் வந்து பிப்ளிக்கல வந்து ஒரு ஒரு பயங்கரமான வேர்ட்னா, ஒரு நாட்டில் பிறந்தவர்கள் புலம்பெயர்ந்து வந்து எக்ஸாடஸ் என்றது பிப்ளிக்கல் டேர்ம். அப்ப யூதர்கள் வாழ்க்கையும் எக்ஸாடஸ் என்ற விஷயம் வந்து பல்வேறு காலகட்டத்தில் யூதர்கள் ஏன் எக்ஸாடஸ் நிலைமைக்கு போனாங்க நாலாயிரம் வருஷமாக, அதை அவங்க பிறந்த மண்ணிலேருந்து ஈஜிப்டில் அடிமைகளாக போட்டு ஈஜிப்ட் நாட்டிலேருந்து மோசஸ் எக்ஸாடஸ்க்கு பண்ண விஷயமா இருக்கட்டும், பல்வேறு பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறு ரோமேனியர்கள் தொல்லை தாங்காம யூதர்கள் பல்வேறு நாடுகளில் எக்ஸாடஸ் போன பார்வையா இருக்கட்டும், பிறகு ரோமேயர்கள் பிறந்த காலத்திற்கு பிறகு டர்க்கிஷ் கிட்ட வந்த டர்க்ஸ் பண்ண விஷயத்தினால அவங்களோட எக்ஸாக்ட் ஆன எக்ஸாடஸ் ஆன காரணமா இருக்கட்டும், பல்வேறு நாடு நிம்மதி இல்லை, நம்ம வந்து புலம்பெயர்ந்து அந்தந்த நாடுகளுக்கு போய் சேருவோம், அந்த நாடுகளை வந்து ஐக்கியமாயிடுவோம், ஆனா நமக்கான நாடு உருவாகிறதுக்கான தன்மையை வந்து நம்ம வந்து நம்ம மறக்கடிக்காம போகணும் என்ற அடிப்படையா இருக்கட்டும். பிறகு ஜெர்மனியில நடந்த ஹோலோகாஸ்ட் ஸ்டார்ட் உள்ள உள்ள சாக்ரிஃபைசஸ் சொல்லும் போது ஹிட்லரோட ஹோலோகாஸ்ட் நடந்த பொறுப்பு ஜெர்மனியர்கள் கிட்ட யூதர்கள் பாதிக்கப்பட்ட விஷயமா இருக்கட்டும், ஹோலோகாஸ்ட் மாதிரியே ரஷ்யால இதே மாதிரி யூதர்களை வந்து அப்ப இருக்கிற ரஷ்யர்கள் வந்து இனவெறி ஆட்டம் ஆடி அவங்க பாதிக்கப்பட்ட விஷயமா இருக்கட்டும். ஸோ அப்ப அந்த எக்ஸாடஸோட வழியிலேருந்து தோழர் என்ன சொல்றாருன்னா, டேய் நீ ஒரு பாடமும் கற்பிக்கலடா, நீ இவ்வளோ தான் அடிபட்டிருக்க, இவ்வளோ தான் வலியை பண்ணிட்டு இருக்க. அப்போ ரெண்டு வகை தான். ஒன்று, அந்த வலி மற்றவங்க பெறக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு கல்ட்டு வரணும். ஆனால் உனக்கு இல்லை, எல்லா வலியும் சேர்த்து நான் பாலஸ்தீனர்களை வரலாற்றுக்கு எனக்கு பண்ற அல் அனைத்து கோபத்தையும் ஒரு இனத்து மேலே காட்டுற வெறி தான் வந்திருக்கு வர சொல்லும் போது தான் அந்த ஓநாய் வந்து மேலே ஏறி கீழே வருது. அங்கே மனிதநேயம் வந்து இங்கே என்ன நம்ம என்ன அப்போ வந்து நான் சொல்கிறேன், அப்போ நம்ம சமூகம் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வந்து நமக்கு வலி இருந்தால், இப்போ ஒரு ஒரு டிஃபிகல்ட் ப்ரொஃபஸர் கிட்ட ஒரு ஸ்டூடெண்ட் இருந்தால் ரெண்டு வகையான ஸ்டூடெண்ட் உருவாங்குவாங்க. ஒன்று, அந்த ப்ரொஃபஸர் சரியான சைக்கோபாத், அவங்ககிட்ட வந்து கஷ்டப்பட்டோம், அவனை மாதிரி நான் இருக்கக்கூடாது, நான் பட்ட கஷ்டம் என் பசங்க படக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்ஸ். அது எழில்வாணன் சார் மாதிரி ஒரு டீச்சர் இருந்தால் ஓகே. இன்னொன்று என்னன்னா, டேய் என் ப்ரொஃபஸரை போட்டு என்னை வந்து சைக்கோத்தனமாக நடத்தினான், பிஹெச்டி பண்ணும்போது வீட்டில் வேலை செய்கிற எல்லா வேலையும் பண்ண வச்சான், அதே தான் நானும் என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறது ஒரு வகையான டீச்சிங். ஆனால் இங்கே யூதர்கள் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வரலாற்றில் அவங்க ஏற்பட்ட அனைத்து ஆன இனப்படுகொலை வித்ஸ்டாண்ட் பண்ணுறாங்களே, அதே மாதிரி குமுலேட்டிவ் பெனவலன்ஸ் இல்லை, அது குமுலேட்டிவ் ஆங்கராகவும் குமுலேட்டிவ் ஹேட்ரடாகவும் சேர்ந்து பாலஸ்தீனிய மக்கள் மேலே தாக்குதல் ஏற்படுது. அதுவும் தோழர் என்ன சொல்கிறாருன்னா, காலகாலமாக இவ்வளோ பேர்கிட்ட உதவாங்கினவங்களுக்கு யூதர்களுக்கு இஸ்லாமியர்கள் தான் பாதுகாவலராக இருந்திருக்காங்க. They are the protectors for them. ஏன்னாப்பா ஒரே ஆள் தான்ப்பா அவங்க, அப்ரஹாம் வந்து ஒரு காமன் பாயிண்ட்டு நமக்கு, ஆ நம்ம வந்து பிரச்சனை இல்லை, ஜீசஸ் மாதிரி எதிர்ப்பெல்லாம் நடக்கலை. நபிகள் அவங்க ரிஃபார்மிஸ்ட் மூமெண்ட் அவங்க மூமெண்ட்ல தான் யூதர்களுக்கு எதிர்த்த களங்கள்லாம் அமைக்கலை. ஆனால் எல்லா தருணத்திலையும் ஹிஸ்டாரிக்கல் பெர்ஸ்பெக்டிவ்லையும் இஸ்லாமியர்கள் வந்து பாதுகாப்பாக இருந்திருக்காங்க. அதில் மூணு பேர், ஓமர், சலாவுதீன், உதுமான் என்ற மூணு பேரோட நரேட்டிவ் தோழர் வந்து வெவ்வேறு காலகட்டத்தில் இவங்க யூதர்களோட நம்பிக்கையும் யூதர்களோட சுயமரியாதையும் யூதர்களோட பாதுகாப்பை வந்து புரிஞ்சு அவங்கள பாதுகாத்துட்டு இருக்காங்க என்ற அவங்க மத நல்லிணக்கம் மட்டும் இல்லை, அதுக்கு மேல மனித நேயத்தோட அங்க இருக்கிற இஸ்லாமியர்களும் அவங்களோட மார்க்கமும் இருந்திருக்கு. அந்த மார்க்கத்துக்கு எதிர்ப்பா நீங்க வந்து இப்ப இனப்படுகொலை பண்ணிட்டு இருக்கே என்ற கேள்வியை வந்து தோழர் இந்த நூலில் அழகா வந்து கொண்டு வந்திருக்கார் தோழர். இந்த அடிப்படையில தான் ஒரே ஒரு ரெண்டு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அதாவது எனி மூமெண்ட், அவர் ஒரு ஒரு மூமெண்ட் வரும்போது அந்த மூமெண்ட் வந்து ஒரு அம்பிள் பிகினிங்ஸ் தான் ஆரம்பிக்குது. இப்போ ஜீசஸ் அண்ட் his team பார்த்தீங்கன்னா ஜீசஸ் ஒரு பதிமூணு பேர் தான், பெரிய அளவில் புரட்சியாளர்களோ இல்லை பகுத்தறிவு சிந்தனைகளோ ஒன்லி ஆல்வேஸ் மினிஸ்குலாக இருப்பாங்க. அதே மாதிரி தோழர் இன்னொன்று பதிவு பண்ணுறாரு, நபிகள் நாயகம் ஆரம்பிக்கும் போது அவர் மூமெண்ட் வந்து இந்த ஒரு பைத்தியக்கார மூமெண்ட்டாக இருக்குது, அந்த கல்லா கா ஏதோ வளர்றாங்களே இவங்க அப்படின்னு சமூகம் சொல்லியிருக்கு அவங்கள. அதையும் தோழர் வந்து அழகாக பதிவு பண்ணுறாரு. ஆனால் ஒரு இடத்துல என்ன பதிவு பண்ணுறாருன்னா, யூதர்கள் வந்து இவ்வளோ ஹிஸ்டாரிக்கலாக அவங்க வந்து வித்ஸ்டாண்ட் பண்ண காரணம் என்னன்னா அறிவு புரட்சி தான் காரணம்ன்றார். யூதர்கள் வந்து ரொம்ப தெளிவாக அவங்க வந்து அடிப்படைவாதம், அவங்களுக்கு அந்த சாலமன் ஆலயமாக இருக்கட்டும், கடவுளால் உருவாக்கப்பட்டதாக இருக்கட்டும், அப்பப்ப தியோடர் போல போல ஆளுக உருவெடுத்து, கண்ணுங்களா எங்கே போனாலும் உன் அறிவு தான் உங்களை காப்பாற்றும். நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு உடைமைகளை இழந்துட்டு போயிடுவோம், பொருள்களை இழந்துட்டு போயிடுவோம், ஏன் ஆயுதங்களை இழந்து போயிடுவோம். ஆனால் நம்ம கிட்ட மட்டும் எடுக்க முடியாத ஒன்று நம்ம அறிவு தான். இப்போ அறிவியல் தன்மையோட நம்ம இனம் இருந்தாதான் இந்த உலகத்தை அவங்க வந்து ஆட்டி படைக்க முடியும் என்ற தத்துவத்தை யூதர்கள் அவங்க மக்களுக்கு சொல்லிக்கொண்டே இருந்திருக்காங்க வரலாற்று. முதல் முதல் பேப்பர் வந்ததுக்கப்புறம், முதல் முதல் காகித புரட்சி வந்ததுக்கப்புறம், காகித புரட்சி மூலம் மக்களுக்கு, யூத மக்களுக்கு தன் இனத்துக்கு பாடம் நடத்தியவர்கள் யூதர்கள் என்ற வரலாற்றை அழகாக அவர் பதிவு பண்ணிருக்கார் தோழர். அதுக்கு வந்து அது எக்ஸாம்பிள்ஸு ஃபோட்டோஸ்லாம் போட்டு இந்த புக்கில் கொடுத்துருக்காரு. அப்போ ஒவ்வொரு கண்ட்ரீஸ்க்கும் அவங்க போயிட்டு அந்த கண்ட்ரியோட வளர்ச்சிக்கு சயின்டிஸ்டாகவும் அவங்களோட ஃபிலாசபிக்காகவும் கல்ச்சுரல் அம்பாசிடர்ஸாகவும் கட்டுமான ஆர்கிடெக்ட்ஸாகவும் அந்தந்த காலத்துக்கேற்ப அந்தந்த கண்ட்ரியில் போயிட்டு மைக்ரேட்டட் பாப்புலேஷன் இல்லாமல் அவங்க அசெண்ட் ஆகி அந்தந்த கவர்மெண்ட்டோட பவர் ஸ்ட்ரக்சர்ஸை கேப்சர் பண்ணனால தான் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக வாய் மூட்டிருக்காங்க. ஏன் யூகே வாய் மூட்டிருக்கு? லீக் ஆஃப் நேஷன்ஸ்க்கு அப்புறம் தோழர் கொண்டு வந்திருக்கார். யுனைடெட் கிங்டம் பண்ண துரோகங்கள், அந்த பால்ஃபோர் அக்ரிமெண்ட் எப்படி உருவாக்கியிருக்காங்க. ஏன்னா அவ்வளோ லாபிங். ஐயோ இங்க இருக்கிற பிஸ்னஸ் பிடிச்சிருக்காங்க, வர்த்தகத்தை பிடிச்சிருக்காங்க, பேங்க்ஸை உருவாக்கியிருக்காங்க, அறிவு சார்ந்த இன்ஸ்டிடியூஷன்ஸை கேப்சர் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு கண்ட்ரிலும் போயிட்டீங்க பார்த்தீங்கன்னா வளர்ந்த நாடுகளோட கண்ட்ரியில எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸ், ஏன் ஹாலிவுட்டை பிடிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஹோலோகாஸ்டுக்கு எதிர்ப்பான படங்களுக்கு ஆஸ்கர் வாங்காம இருந்ததே கிடையாது. அது ஒரு லாபி. எல்லா ஹோலோகாஸ்ட் படத்துக்கும் இப்போ கூட ரீசெண்டா இந்த வருஷத்துக்கு கூட ஒரு ஹோலோகாஸ்ட் படத்துக்கு தான் ஆஸ்கர். அப்போ ஒரு சைட் ஃபுல்லா அவங்க லாபிங் வந்து ரொம்ப தெளிவா ஸ்ட்ரக்சர்டா பிளான்டா பண்ணனால தான் எல்லா கண்ட்ரியும் அமைதியா இருக்கு. இன்க்ளூடிங் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் கூட பாலஸ்தீன் விஷயத்துல வந்து வாய் மூடுற அளவுக்கு அவங்க லாபி ஸ்ட்ராங்கா இருக்கு. அந்த லாபிங் அட்டம்ப்ட் கம்பேர் பண்ணும்போது பாலஸ்தீனிய தோழர்களை பார்க்குறேன், அப்பாவித்தனமாக பல வகையான நாடுகளை நம்பி உயிர்களை இழந்து அப்பாவித்தனமாக இருக்காங்க. அப்ப இங்க வந்து ஒரு இன்டலெக்சுவல் கிளாஸ், இன்டலெக்சுவல் லாபி, அறிவு சார்ந்த சமூகம் வந்து அந்த ராங் சென்ஸ், ஓனாய் சென்ஸ்ல வந்து எப்படி உலகத்தையே அமைதியா இருக்க சொல்லிருக்கு.
ஏன்னா யூதர்களை நீங்க கைத்தட்டா உங்க பேங்கிங் செக்டர் அவுட்டு, யூதர்களை கைப்பற்றா உங்க ஆர்என்டி அவுட்டு, யூதர்களை எதிர்ப்பா நீங்க ஸ்டாண்ட் எடுத்தீங்கன்னா உங்க யூனிவர்சிட்டிஸ் அவுட்டு, யூதர்களை நீங்க ட்ரை பண்ணா உங்க மெடிசன் அவுட்டு, உங்க ஃபார்மசி அவுட்டு, இனோவேஷன்ஸ் அவுட்டுனா அப்ப எவ்வளவு அழகா அவங்க வந்து சஸ்டெயின் பண்ணி ஒவ்வொரு நாடையும் அவங்க கைப்பற்றிருக்காங்க. அவங்க தான் best intellectual invasion, intellectual invaders of the வேர்ல்ட்னா அது யூதர் இனம் இந்த புக்கில் வந்து அழகாக கொண்டு வந்திருக்காரு. அப்போ அந்த இன்டெலெக்சுவல் இன்வேடர்ஸ் எதிர்த்து களமாடுறதுக்கு ஆன யுக்தி முறைகள் வந்து ரொம்ப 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 கீழ்நிலையில் இருக்காங்க. அப்போ நம்ம சொல்கிறோம்ல, இந்த குளோபலைசேஷன் வரும்போது எல்லாம் ஒரு ரோசி பிக்சர் பெயிண்ட் பண்ணாங்க. என்ன உலகமயமாதல் கொள்கை வரும்போது அனைவரும் ஒன்று, world will be connected, world will be interlinked, world will shrink ஆகிடும். அதான் பார்க்குறவன் ஒரு ஒரு தான் கதவு மூடிட்டு இருக்காங்க ஒரு ஒரு கண்ட்ரியும். குளோபலைசேஷன் என்ன கிழிச்சது? டபிள்யூடிஓ ஸ்ட்ரக்சர் கொலாப்ஸ்ட், டபிள்யூஹெச்ஓல மேஜர் கண்ட்ரிஸே இல்லை, யுனைடெட் நேஷன் கொலாப்ஸ். அப்போ உலகமயமாதல் வந்து உன்ன பண்ணல, வர்த்தகத்துக்காக இவங்க போட்ட அக்ரிமெண்ட்டு அவங்க வர்த்தகம் இவங்களுக்கு சரியில்லைன்னு டாரிஃப் வார் போட்டுட்டு இருக்காங்க. எங்கப்பா கேட்டு, எங்கப்பா டபிள்யூடிஓ நம்ம கேள்வி கேட்குறோம். அப்ப தான் இனத்துக்குன்னு வந்துட்டா அவனுக்கு வந்து எல்லாரும் ஓநாயாக மாறுவார்கள் என்ற நூலை தான் என்று தோழர் நமக்கு வந்து கொடுத்திருக்கார். அந்த ஓநாய் தன்மைக்கு வந்து யார் சொல்யூஷன்? தோழர் சொன்னார்ல, நடுநிலை என்ற கான்செப்ட் இல்லைன்னா நடுநிலை ஒரு கான்செப்ட் இருக்கு தோழர். யாரெல்லாம் மதமற்றவர்களோ அவங்க தான் நடுநிலை. யார் யாரெல்லாம் வந்து முழுமையான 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 மனிதநேயவாதிகளோ அவங்க தான் நடுநிலை. ஏன்னா அவங்க தானே ஒரு உண்மையான பெரியாரிஸ்டா இருக்கும்போது தான் நீ எந்த ஜாதியா இருந்தானா அங்கே உண்மை எது இருக்கோ அந்த பக்கம் தான் நிற்பேன்னு சொல்றது. நீ எந்த மதத்தை சேர்ந்தவன் என்ன, அங்கே உண்மை என்ன அங்கே தான் நிற்பது. அப்போ உண்மையை நோக்கியான பயணம் தான் நம் பெரியார் நமக்கு கொடுத்த ஒரு பாதை. அப்போ உண்மையான பெரியார் கொள்கை உள்ளவர்கள் தான் உண்மையான நடுநிலையாளர்கள். ஏன்னா ஏற்றத்தாழ்வுகள் எங்க இருக்கோ, எங்க ஆதிக்க சக்திகள் இருக்காங்களோ, எங்க அடிப்படுறவங்க இருக்காங்களோ, அடிப்படுறவங்க பக்கம் நிற்கிற தத்துவத்துல தான் அந்த வழியை தான் இன்னைக்கு அவர் வந்து தோழர் வந்து இந்த நூலாக கொடுத்துருக்கார். அவரோட வழி, அந்த வழி வந்து அவர் ஒரு பெரியாரிஸ்டா இருக்கிற காரணத்தினால, அவருக்கு வழி வந்தனால அந்த வழியின் வெளிப்பாடை வந்து இந்த நூலாக கொடுத்துருக்கார். அனைவரும் இந்த நூலை வாங்கி படிங்க. It is an awesome experience. மூணு மக பெரும் மதங்களோட சங்கமம் ஒரு சின்ன இடத்துலக்காக ஒரு இன அழிப்புக்கான அடையாளங்கள் எல்லாமே அருமையாக இந்த நூலை கொண்டு வந்திருக்காரு. அவர் மேலும் இது போல் பல நூல்கள் அவர் வந்து கொண்டு வந்து இந்த படிக்கிற பழக்கத்தை நம் சமூகத்தை வந்து மறுப்பிக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. உங்கள் யதார்த்தமான பேச்சில் எங்களை சிரிக்கவும் சிந்திக்கவும் வச்சுருக்கீங்க.
அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க வருகிறார் திரு ஆலடி எழில்வாணன் அவர்கள். வில்பவர் மற்றும் மோபவர் போன்ற அர்ப்பணிப்பு கொண்ட அமைப்புகளின் நிறுவனராக நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு வாசிப்பின் வழியாக வழிகாட்டும் ஒளியுதிர் இவர். வாசிப்பை ஒரு வழக்கமாக மாற்ற வேண்டும் என்று மாணவர்களிடையே தூண்டுதலை பரப்பும் முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். இவர் போன்ற வாசிப்பு வழிகாட்டிகள் இன்று ஒரு சமுதாயத்தின் சக்தி வாய்ந்த தூண்களாகவே திகழ்கின்றனர். திரு ஆலடி எழில்வாணன் அவர் எவர் ஃபேவரேட் எனது ஆசிரியர் அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இதயத்துக்கு நெருக்கமாகவும் நம் பிடித்த தலைப்பிலும் என் மாணவர்களை பட்டியலிட்டால் அது நட்சத்திரம் போல பலர் ஒழித்தாலும் அதில் சில துருவ நட்சத்திரங்களாக சிலர் இருப்பார்கள். அதில் முதன்மையானவர்களாக இருப்பவர் தான் என்னுடைய பாசமிகு மாணவன் Sunil Prabakar அவர்கள். அவருடைய நான்காவது படைப்பான யூதாசும் ஒரு ஓநாயும் என்ற ஒரு நூல் இன்று நம்மிடையே வெளியாகி ஆளுமை நிறைந்த தலைமைத்துவம் பெற்ற அறிஞர் பெருமக்கள் அந்த நூலை பற்றி இங்கு பேசி அமர்ந்திருக்கிறார்கள். இந்த இனிய நிகழ்ச்சிக்கு ஆக்கமும் ஊக்கமும் தந்து வழிகாட்டி கொண்டிருக்கும் பாசமிகு சகோதரர் அண்ணன் ஒளிவண்ணன் அவர்களின் வழிகாட்டுதல் இந்த நூலின் வெற்றிக்கு மிகவும் முக்கிய காரணம். அவரை இந்த தருணத்தில் பாராட்டி தலைமையேற்று எனக்கு இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு ஆழி செந்தில்நாதன் வந்தால் சிறப்பாக இருக்கும் என்ற ஒரு எண்ணம் தோன்றிக் கொண்டே இருந்தது. ஏனென்றால் அவருடைய ஆழமான வாசிப்பும் புரிதலும் இது போன்ற நூலுக்கு வலு சேர்க்கும் என்று நான் அவரிடம் விண்ணப்பமிட்டும்போது நிச்சயம் வந்து விடுகிறேன், உங்களுக்காக என்னுடைய பயண திட்டத்தையும் மாற்றிக்கொண்டு நம்மிடையே ஒரு ஆழமான தன்னுடைய அனுபவத்தையும் தனது புரிதலையும் இங்கே பதிவு செய்து இந்த நூலுக்கு உண்டான தேவையும் இந்த நூல் எவ்வளவு வலிமையான ஒரு நூல் என்பதை இங்கே பதிவிட்டு சென்றிருக்கிறார் நம்முடைய ஆழி செந்தில்நாதன். நூலை வெளியிட்டு நூலை ஒரு சிறப்பாக திறனாய்வு செய்து.